மாப்பிள்ள அப்படிதான் பண்ணுவேன்னு சொல்றாரு, அப்படிதான் சொல்றாரு.
அவுட் கிடையாது. ஆள் அவுட் தானே?
ஆமா.
ஒன் பேஜ் ஒன்னாண்டே. ஒன்னாச்சு. ஒன்னாச்சு, மூணு பால் தொடர்ந்துட்டு அவுட்.
தொடர்ந்துட்டு அவுட் மூணு.
அப்படி ரூல்ஸ் மாத்திட்டே இருக்கு.
இழுத்து அடிக்க கூடாது.
ஏய், இழுத்துல அடிக்கலையா?
சொல்றேன்.
அந்த பக்கம் போ, அந்த பக்கம் போ.
விடு, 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 விடுறா.
புடி. டேய், அட, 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 ரன் அவுட் இங்க வா.
ரன் அவுட் இல்ல ப்ரோ.
ரன் போட முடியாதா?
ரன் எல்லாம் இல்லையா, நான் ஒரு ஃபோர் அவ்வளவுதான்.
யாராலையும் அசைக்க முடியாது. சொட்டா.
நான் அவனை ஜூம் பண்ண ப்ளூ கலர் டி ஷர்ட்.
போடு, போடு.
போடு. ஏய், நாலு ஃபோர், நாலு ஃபோர், நாலு ஃபோர். ஏய், நாலு ஃபோர். ஏய், நாலு ஃபோர். டேய், ஏய், ஏய்,
அந்த பக்கம்.
நாலு ஃபோர். ஏய், நாலு ஃபோர், நாலு ஃபோர், நாலு ஃபோர்.
அந்த பக்கம் தானே நீ சொன்ன? ஏய், வச்சுக்கோங்க, நாங்களும் வச்சுக்கோம். அவனுக்கு தேவை வீடியோ தான்.
அப்புறம் வாங்க.
அது பெங்களூர் கேமரா.
ஏய், அங்கெல்லாம்
வாய் திறக்க மாட்டேன்.
டேய், அங்க பாருடா, டேய். பிரசாந்த், பால் இங்க தான் போச்சு. இங்க பாரு பிரசாந்த்.
ஏய், பாம்புடா, பாம்புடா, பாம்புடா.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ. இருங்க பாய்.
அங்க வாடா, அங்க என்ன? பாம்பு திலக்க
ஏய், வா, வா. ஏய், லைட் அடி, லைட் அடி, லைட் அடி.
பாம்புடா. எங்கடா, எனக்கு ஃபயர், ஃபயர், ஃபயர்.
ஏய், எங்கடா லைட் போடுறா?
ஏய், இங்கடா, இங்கடா. பெருசாடா?
லைட் தானே, லைட். டேய், ஆட மாட்டேங்கிறியா?
அப்புறம் என்ன அங்க வேணுங்கடா?
இந்த பையன்
அப்புறம் என்ன இங்க வேணுங்கடா?
என்னடா சவுண்ட் கேக்குது? பாட்டு இருக்கிற பாம்பு.
ஹலோ, ஏண்டி
தம்பி பவுலர் டீம்.
ஏய், போ, அப்படியே வாங்கிட்டு வா, நான்
நம்மள
ஏய், இப்போ கொஞ்சம் யாரு வாங்க சொல்றேன்.
யாருடா பவுலர் டீம் பண்ணானு?
ஏய் ஏய், விளையாடா, டேய் வாடா இந்த பக்கம். டேய் கவின், ஏய் கவின், டேய் இந்த பக்கம் வாடா, தயவு செஞ்சு விளையாடாதடா.
கைஸ், சாரி கைஸ், ஆட்டை பாதியோட நிறுத்துறோம்.
பாம்பு வந்தனால முடிச்சுக்கிறோம்.
பாம்பு வந்து எங்களுக்கு எடுத்துட்டு
க்ளோஸ் அப்ல காமிச்சிருப்பேன்.
இப்போ என்ன, அப்ப விளையாட்டு கேன்சலா?
அவ்வளவுதான். இங்க தான் இருக்குது பால்.
இன்னொரு நாள் இருக்கு கிரிக்கெட்டை.
இருங்க பாய்.
ஆளுக்கு ஒரு செல்லு
கொடுக்கவே மாட்டாங்க.
நாங்க தான், நாங்க தான்.
நீங்களே வேண்டாம் வேண்டாங்கிறீங்க.
வீரர்கள்.
அது எதுக்குடா அடிக்கிறீங்க? நானா விளையாட்டுல நானா?
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ. இருங்க பாய்.